சந்திராயன் ராக்கெட் விட்டாங்க, மேல போய் உட்காந்துச்சு, எல்லாம் பாராட்டினாங்க, ஓ ஓன்னு பாராட்டினாங்களே. அது எங்க இருந்து விட்டாங்க தெரியுங்களா? தும்பா. அந்த இடம் எப்படி வந்து தெரியுங்களா உங்களுக்கு? அப்துல் கலாம் அசிஸ்டன்ட் விஞ்ஞானி, உதவி விஞ்ஞானி அவரு. ஹோமி பாபா அவர் அணுமின் விஞ்ஞானி அவரு. விக்ரம் சாராபாய் பெர்ஷியன், அவர் ஒரு விஞ்ஞானி. 3 பேரும் புவியீர்ப்பு விசை கம்மியா இருக்கிற இடத்துல ராக்கெட் விட்டாதான் ஸ்ட்ரெயிட்டா போவோம். அப்படி தேடிட்டு போறாங்க. இந்தியா பூரா தேடுறாங்க. கரெக்டா போனா தும்பா அந்த இடத்துல கேரளா கிட்ட போறாங்க. போனா அந்த இடம் கரெக்டா இருக்கு, புவியீர்ப்பு விசை கம்மியா இருக்கு, ராக்கெட் விட்டா போயிடும். ஆஹா நல்லா இருக்குது இடம் பார்த்தாங்க. ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச் பேரு ரெட் ஸ்டோன் சர்ச், சிவப்புக்கல் ஆலயம். மக்தலேனா மரியாள் பேர்ல கட்டப்பட்ட சர்ச் அங்க இருக்குது. பார்த்தாங்க, ஆஹா இங்க சர்ச் இருக்கு, நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. திரும்புறாங்க. பீட்டர் ஃபெரேரா பாஸ்டர் கூப்பிடுற, என்ன ஐயா பிரச்சனை? இல்ல நாங்க இந்தியா விஞ்ஞானிகள், நாங்கெல்லாம் ராக்கெட் விடுறது அருமையான ஸ்தலம் தேடிட்டு இருந்தோம், இந்த இடம் கரெக்டா இருக்குது, அதனால சரி பரவாயில்ல உங்களால் தான் இருங்க. கூப்பிட்டார், சாப்பாடு போட்டாரு, எடுத்துங்க சர்ச்சை எடுத்துங்க. 80 ஏக்கர் கொடுத்தாரு. இப்ப அந்த ராக்கெட் போற இடம் நம்ம கிறிஸ்துவர் ஆலயம் இருந்த இடம் தான். அந்த கிறிஸ்துவ ஆலயத்தில் தான் இன்னைக்கு ராக்கெட்டுடைய விழுகின்ற அந்த ஆபீஸ் இருக்குது, அலுவலகம் அவ்வளவு அங்கதான் நடக்குது. கிறிஸ்தவர்கள் தான் இந்தியாவின் முதுகெலும்பு, ஞாபகம் வச்சுக்க.